வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. உழவர் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நல்வாழ்த்துக்களுங்க. வாங்க, திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம், திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் நிலவரம் டெய்லி கொடுத்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். பச்சை மிளகாய் இன்றைக்கி விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சிங்க. 15 கிலோ கொண்ட பை 300 to 400 ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 30க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 20 to 25க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு வியாபாரம் ஸ்பீடாக போச்சுங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 600 to 900 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 200க்கும் குறைந்தபட்ச விலையாக 100 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரைக்கும் பந்தல் சுரக்காய் மட்டும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 600 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் சற்று விலை கம்மி, இன்னைக்கு 100 to 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 200 to 250 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு 160க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை எந்த மாற்றமும் இல்லைங்க. தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் தக்காளி 150 to 170ங்க. காஞ்சனா சாகோ தக்காளி 130ங்க. மதன் தக்காளி எல்லாமே 100 to 120 ரூபாய்ங்க. தக்காளி விலை பெருசாக இன்றைக்கி வந்து விலை வந்து மாற்றம் ஏதுமின்றி நேற்றைய விலையிலேயே தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுன்னு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக 10 ரூபாயிலிருந்து கொடுத்துக்கிறாங்க. கருவேப்பிலை தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கணக்குங்க, அது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 to 40 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 10 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 4 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 200 to 250 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 35க்கும் செகண்ட் குவாலிட்டி 25க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட் பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி கேரட் 30 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு அதிகபட்ச விலையாக 30 கிலோ மூட்டை 600க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ 35க்கும், மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 to 70க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 40 to 50க்கும், பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக 120க்கும், குறைந்தபட்ச விலையாக 80 ரூபாய்க்கும், சப்போட்டா பழம் அதிகபட்ச விலையாக 40 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 20 ரூபாய்க்கும், மாங்காய் ரொம்ப ரொம்ப இன்றைக்கி விலை வீழ்ச்சிங்க. 20 கிலோ கொண்ட பாக்ஸ் 250 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. அதுக்கு தனியாக ஒரு பதிவே போட்டிருந்தாங்க இன்றைக்கி. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் இன்றைக்கி 350 ரூபாய்க்கு தான் விற்பனையாக இருக்குதுங்க. 350 ரூபா நார்மல் ரேட்டுங்க. ஒரு சில பை 400 ரூபாய்க்கு போய்க்கலாம். நார்மலாக 200 to 350 தான் வெண்டைக்காய் வந்து இன்றைக்கி விற்பனை. எனக்கு கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300ங்க, குறைந்தபட்ச விலையாக 200 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சிம்ரன் கத்திரி 200 to 300க்கும், பவானி 25 கிலோ கொண்ட பை 300 to 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட பை 200 to 300 ரூபா ரேட்டில் வந்து பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி ஒரு கிலோ 70 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 50 ரூபாய்க்கும், எலும்பச்சம்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 80 to 90 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க, வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 45 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க மாற்றம் ஏதுமின்றி திருப்பூர் மார்க்கெட்டில் 25 கிலோ கொண்ட நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா 500 to 600க்கும், காய்க்காய் 600 to 700க்கும் பெஸ்ட் வெங்காயம் இது எல்லாமே. காட்டுக்குள்ளே சின்ன வெங்காயம் 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் பிடிச்சிருக்கிறாங்க. பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 28 30க்கும், குறைந்தபட்ச விலையாக 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க அதிகபட்ச விலையாக 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 25 கிலோ கொண்ட சிமெண்ட் பையில் வருதுங்க. அது பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணி 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 200 to 250க்கும், காலிஃப்ளவர் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா 15 பூ கொண்ட மூட்டை 200க்கும், 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் மீடியம் சைஸ் ஃபஸ்ட் பெருவெட்டு 3 டைப் வருதுங்க. நச்சுப்பொடி பார்த்தீங்கன்னா 10 to 12 ரூபாய்க்கு. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 ரூபா 4 ரூபாய்க்கு போன நச்சுப்பொடிங்க இன்றைக்கி அதிகபட்சம் 10 to 12 ரூபாய்ங்க. மீடியம் சைஸ் 20 ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டு பார்த்தீங்கன்னா 28 ரூபாயிலிருந்து 32 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தர்பூசணி பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 5 to 8 ரூபாய்ங்க. கடையில் 10 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும். கழிச்சிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு 40 மூட்டை 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை 200 to 300 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து விலை இறக்கமான சூழ்நிலை இருக்குதுங்க. ஏன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கோவக்காய் கிலோ 5 ரூபா கண்டிஷன் தான் போகுதுங்க. கொய்யாப்பழங்க அதிகபட்ச விலையாக கிலோ 40க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு வீடியோவும் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. ஒவ்வொரு பதிவும் பார்த்தீங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவுங்க. வீட்டில் இருந்து கொண்டே நீங்கள் தினசரி காய்கறி ஒட்டன்சத்திரம் திருப்பூர் மாதிரி தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.